அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஒரு டிப் அப்படின்னு கூட நாம் எடுத்துக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் நாம் வந்து இப்படி செய்தோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வ நிலை அப்படின்றது அதிகரிக்கும். நம்மை அறியாமலேயே சில சில தவறுகளை வந்து நாம் செய்து கொண்டிருப்போம். அது வந்து பெருசாக நம்முடைய அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து அது அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த நம்மளுடைய அந்த ஃபினான்ஷியல் நிலை அப்படின்றது, அந்த பண வரவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து இது வந்து குறைப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஓரளவுக்கு நாம் வந்து ப்ரிகாஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஓரளவுக்கு நம்மளுடைய அந்த நஷ்டத்தை வந்து நம்மால் வந்து சரி செய்ய முடியும். என்ன என்னம்மா இவ்வளோ இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோணும். ஆனால் இந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு அது செய்யும்போது இந்த வார்த்தைகள் அப்படின்றது நமக்கு ஞாபகத்தில் வரும். அதனால தான் ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. தினம்தோறும் சமையல் அறையில் முன்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய பாட்டிமார்கள் இதெல்லாம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் நாம் வந்து இது கடைபிடிப்பதனால என்ன அப்படின்னு நாம் நமக்குள்ள ஒரு கேள்வியை வந்து எழுப்பிப்போம். அதுதான் இங்கே கொஞ்சம் தவறாக இருக்குது. அதாவது கேள்வி தவறு கிடையாது. கேள்விகள் எழுப்ப எழுப்ப அதன் மூலம்தான் நமக்கு பதில்கள் வரும். என்ன செய்யணும் அப்படின்னா, தினம்தோறும் நாம் வந்து இரவு நேரத்தில், அதாவது சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு, சாப்பாடோ டிஃபனோ, இப்போ வந்து எல்லாரும் டிஃபன் தான் சாப்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பிடுபவர்களும் இருக்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி அளவாவது சாதத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு சமையல் அறையில் தினம்தோறும் வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் அது வந்து அதாவது வாய் பேசாத நிலையில் இருக்கின்ற, அதாவது நாயாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், இந்த மாதிரி அந்த ஜந்துக்களுக்கு அதை வந்து ஒரு ஆகாரமாக, ஒரு உணவாக கொடுங்க. இதன் மூலமாக நம்முடைய செல்வ நிலை உயரும். எப்படி செல்வ நிலை உயரும், இதற்கும் அதற்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நாம் பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் வந்து இரவு நேரத்தில் நம் வீட்டிற்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. தினம்தோறும் வருவாங்க. தினம்தோறும் எப்படி செய்ய முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை இரவு எடுத்து வச்சுட்டு அந்த சாப்பாட்டை சனிக்கிழமை நாய்களுக்கு போடுங்க.
அந்த வெள்ளிக்கிழமை குறிப்பாக வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி வருபவர்கள் அந்த சாப்பாட்டை பார்த்து அவங்க சாப்பிட போகிறதெல்லாம் கிடையாது, நமக்காக வச்சிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அவர்களுக்கு தோணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் சாப்பாடு நிறைய இருந்ததுன்னா நமக்கு பசி கூட இரு இருக்காது. அந்த பாத்திரத்தில் சாப்பாடு இல்லை அப்படின்னா நமக்கு பசி எடுக்கும். இது எல்லாமே ஒரு உணர்வு தான். அந்த மாதிரி தான் சாப்பாடு நாம் ஒரு கிண்ணத்தில் வச்சோம் அப்படின்னா நமக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க பாருங்கள். அந்த சந்தோஷம்தான் நம்முடைய அந்த செல்வ நிலை அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் அவங்க சந்தோஷப்படுறாங்க இல்லையா, அது நமக்கு சந்தோஷமாக வரும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். அதனால் தினம்தோறும் கொஞ்சம் சாப்பாட்டை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஊற்றினா பரவாயில்ல, கிண்ணத்தில் வச்சுட்டு விட்டுடுங்க மூடி போட்டு. மறுநாள் காலையில் அதை எடுத்துட்டு நாய்களுக்கோ பறவைகளுக்கோ குளிப்பதற்கு முன்னாடி போட்டுட்டு நீங்கள் வந்து குளிச்சுடுங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி தினம்தோறும் நாம் செய்யும்போது குளி அதாவது போட்டுட்டு குளிக்கணும், இதெல்லாம் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு போட்டுடுங்களேன், அவ்வளவுதான். இந்த மாதிரி நாம் செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கும். அவர்களுடைய ஆசி கிடைச்சாலே நம்முடைய குடும்பம் எப்பொழுதும் சௌக்கியமாக இருக்கும். இதை ஒரு டிப்பாக எடுத்து ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.